காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல், பாகம் 4, பகுதி 278. சத்கர்மாவில் சித்தச் சிதறல் குறைவது. எந்த காரியத்திலும் இப்படி பொதுவானதாக இல்லாமல் அதை குறித்தே ஏற்பட்ட அநேக எண்ணங்கள் கலந்திருக்கின்றன. பூஜை என்ற காரியம் செய்கிறான் என்றால் இப்போது துளசி அர்ச்சனை பண்ணணும், இப்போது பில்வ அர்ச்சனை பண்ணணும், தீபத்தை தூண்டிவிட வேண்டும், பூஜா பாத்திரங்களில் இடறிக்கொள்ளாமல் பிரதட்சிணம் பண்ணணும் என்று இப்படி அநேக எண்ணங்கள் தோன்றி அதன்படியே காரியம் செய்கிறான். பக்தி என்ற பொதுவான முக்கியமான எண்ணத்தோடு இப்படி பல எண்ணங்கள் உள்ளன. இப்படியே ஒவ்வொரு காரியத்திலும். இதிலே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், கர்மா இப்படி சில எண்ணங்களோடு சேர்ந்ததாக இருப்பதால் இதற்கு சம்பந்தமில்லாத வேறு எண்ணங்களில் அப்போது மனசால் போக முடிவதில்லை. தனியாக மனசை விட்டால் அது சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல் எல்லா பக்கமும் சிதறி ஓடிக்கொண்டிருப்பது போல் இல்லாமல் காரியம் செய்கிறபோது அந்த காரியம் சம்பந்தப்பட்ட சில எண்ணங்களில் மட்டும்தான் மனசு செல்லுகிறது. இந்த அளவுக்கு காரியத்தினாலேயே மனசுக்கும் ஒரு கட்டுப்பாடு வருகிறது. பூர்ண கட்டுப்பாடா இல்லாவிட்டாலும் ஏதோ ஒரு வழியில் மட்டுமே மனஸ் போவது என்ற அளவுக்கு கட்டுப்பாடு ஏற்படுகிறது. வேலை எதுவும் செய்யாமல் வெறுமனே உட்கார்ந்து கொண்டோ படுத்துக்கொண்டோ இருக்கும்போது எதையாவது ஒன்றையே நினைப்பது அல்லது அதை குறித்த சிலவற்றை மட்டும் நினைப்பது என்றால் முடிவதில்லை. தொடர்பில்லாத சமாச்சாரங்களிலெல்லாம் மனஸ் பீத்து கொண்டு கிளம்புகிறது. ஆனால் ஒரு வேலையில் ஈடுபட்டுவிட்டால் அது சம்பந்தப்பட்ட எண்ணங்களுடன் மட்டும் மனஸ் நின்றுவிடுகிறது. ஈஸ்வர தியானம் செய்யலாம் என்று காரியமில்லாமல் உட்கார்கிற போது போகப்படாத எண்ணத்திலெல்லாம் மனஸ் பாய்கிறது. இப்படி பல பேர் வந்து சொல்லிக்கொண்டு அழுகிறார்கள். அதுவே ஈஸ்வரனை பூஜை பண்ணுகிறேன் என்று ஆரம்பித்து அதற்கான காரியங்களை செய்து கொண்டு போகும்போது அப்போதும் பல எண்ணங்கள் உண்டானாலும் சம்பந்தமே இல்லாத எண்ணங்கள் கூட கொஞ்சம் வந்தாலும் வகை தொகையே இல்லாமல் சித்தவிருத்தி சிதறுவது என்று இல்லாமல் அதற்கு ஓரளவில் கட்டுப்பாடு ஏற்படுகிறது. பூஜைதான் என்றில்லை, ஒருத்தன் சீட்டாடுகிறான் என்றால் கூட அப்போது அதை குறித்த எண்ணங்களில்தான் அவனுடைய மனஸ் கான்சென்ட்ரேட் ஆகிறது. ரொம்பவும் சபல சித்தம் உள்ள ஒரு குழந்தை கிட்டிப்புள் விளையாடும் போது அதனுடைய சித்தம் அதிலேயே தான் இருக்கிறது. பக்ஷணம் தருகிறேன் வா என்று தாயார்காரி கூப்பிட்டால் கூட வேண்டாம் போ என்று சொல்லிவிட்டு நாக்கை துருத்தி கொண்டு விளையாட்டிலேயே மும்முரமாக போகிறது. சாஸ்திர கர்மா என்று மகான்கள் வகுத்து கொடுத்திருப்பவை இரண்டு விதத்தில் நல்லது பண்ணுகின்றன. மற்ற காரியங்கள் அவசியமற்றதிலோ தப்பானதிலோ கூட மனசை நிறுத்துகின்றன என்றால் சாஸ்திர கர்மாக்கள் எண்ணங்களில் நல்லவையானவற்றிலேயே மனஸ் போகும்படி செய்கின்றன. இது ஒன்று. கெட்டவையான எல்லாவற்றிலிருந்தும் அவை மனசை திருப்பி விடுகின்றன.
இது இரண்டாவது நன்மை. காரியத்திலேயே கண் என்கிறபோது மனஸ் இரண்டாம் பட்சமாகிறது. ஆனாலும் மனசுக்கும் இப்படி காரியத்தினால் நன்மை உண்டாகிறது. நம் அளவிலே நமக்கு என்ன தெரிகிறதென்றால், ஒரு சத்காரியத்திலே நாம் ஈடுபட்டிருக்கிற போது அது எந்த அளவுக்கு நம்மை நல்ல சிந்தனையில் செலுத்தினாலும் சரி, அல்லது செலுத்தாமலே போனாலும் சரி, நிச்சயமாக நம்மை கெட்ட நினைப்பு நினைக்க ஒட்டாமலும் அதைவிட சர்வ நிச்சயமாக கெட்ட காரியம் செய்ய ஒட்டாமலும் தடுத்து பெரிய உபகாரம் பண்ணுகின்றன.